வரலாற்றில் தீர்க்கப்படாத பல சந்தேக முடிச்சுகள் உள்ளன. அதில் ஒன்று, முகமது கோரி எப்படி கொல்லப்பட்டார், யாரால் கொல்லப்பட்டார் என்பதுதான். முகமது கோரியின் இறப்பு இரண்டு விதமாக கூறப்படுகிறது. பிருத்திவிராஜ் ராஷோ என்ற புத்தகத்தில் முகமது கோரியின் கொலை இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பிருத்திவிராஜ் சௌகான் போரில் கொல்லப்படவில்லை. பழுக்க காய்ச்சிய ஈட்டியால் பிருத்திவிராஜின் இரு கண்களையும் தோண்டி எடுத்து பார்வையிழக்கச் செய்த கோரி பிருத்திவிராஜனையும் அவரது நண்பன் கவிசந்த் பர்தாயினையும் கைதிகளாக்கி தன்னுடனே அழைத்துச் சென்றார். சிந்து சமவெளியில் கூடார வாயிலில் மந்திரி பிரதானிகளுடன் அமர்ந்திருந்த கோரி வில்வித்தையில் வீரன் என்று அழைக்கப்பட்ட பிருத்திவிராஜிடம் இரண்டு கண்களையும் குருடாக்கிய பின் உன்னால் வில்லை இயக்க முடியுமா என்று பிருத்திவிராஜிடம் சவால் விடுகிறார் கோரி. முயற்சிக்கிறேன் என்று வில்லை வாங்கினார் பிருத்திவிராஜ். சுமார் 100 அடி தொலைவில் ஒரு அடிமை நிற்க வைக்கப்பட்டு அவன் தலையில் ஒரு கனி வைக்கப்பட்டது. பிருத்திவிராஜ் அருகில் இருந்த நண்பர் கவிச்சந்த் முகமது கோரி அமர்ந்திருந்த இடத்தை பிருத்திவிராஜிடம் சொல்லி உதவ வில்லை திருப்பி பிருத்திவிராஜ் எய்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு மின்னலாக சென்று கோரியின் மார்பில் பாய்ந்து கோரியின் முதுகு வழியாக வந்தது. முகமது கோரியின் உயிர் அந்த இடத்திலேயே பிரிந்தது. பிருத்திவிராஜனும் கவிச்சந்தும் கத்தியால் குத்திக்கொண்டு அவர்கள் உயிரை அவர்களே மாய்த்து கொண்டனர். இன்றைக்கும் ராஜபுத்திரர்கள் இந்த சம்பவத்தை பாடல்களாக உணர்ச்சி பெருக்குடன் பாடுகிறார்கள். இந்திய மண்ணில் பிரவேசித்த அந்நிய நாட்டு படையை எதிர்த்து வாளுயர்த்தி அவர்களை ஒரு போரில் விரட்டி மடித்த ஒரு மாவீரனை ராஜபுத்திரர்களால் இன்றைக்கும் மறக்க முடியவில்லை. ஆப்கானிஸ்தானின் வரலாற்று புத்தகங்களில் கோரியின் மரணம் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது? நாளை பார்ப்போம்.